Tamil சினிமாவின் நடிப்பு நாயகன் எம்.ஆர் ராதா சினிமாவில் நடிக்க வரும் போது போட்ட கண்டிஷன்கள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. எம் ஆர் ராதாவின் முதல் படம் ராஜசேகரன். இந்த படத்தின் தோல்வியால் இவருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இருந்தும் அவர் கலங்கவும் இல்லை. தன்னுடைய நாடகத்துறைக்கே திரும்பினார். தொடர்ந்து அவர் போட்ட நாடகம்தான் இரத்த கண்ணீர். அதில் குஷ்டரோகியாக அவர் நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரத்திற்கான மேக்கப்பை கூட அவரே போட்டுக் கொள்வாராம். அதுவும் தத்ரூபமாக இருக்குமாம். தமிழ் சினிமாவின் ஆரம்ப காலகட்டத்தில் வெற்றி கண்ட நாடகங்களே படமாகியது. அப்படி பெரும் வரவேற்பை பெற்ற இரத்த கண்ணீர் நாடகத்தை படமாக்க பலரும் ஆசைப்பட்டார்கள். இருந்தும் எம்.ஆர் ராதா உடனடியாக ஓகே சொல்லும் ரகம் கிடையாது என்பதால் யாரும் அவரிடம் பேசவில்லையாம். பராசக்தி படத்தின் தயாரிப்பாளர் பெருமாள் முதலியார் எம் ஆர் ராதாவிடம் இரத்த கண்ணீர் படத்தை தயாரிக்க மட்டுமின்றி மீண்டும் அவரை நடிக்க வேண்டும் என்றும் அனுமதி கேட்டார். சற்று தயங்கிய எம்.ஆர் ராதா, cinema சகவாசம் எனக்கு பிடிக்கவில்லை, இருந்தும் நீங்கள் கேட்பதற்காக ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு இந்த படத்தில் நடிப்பதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றது. இதை நீங்கள் ஒத்துக்கொண்டால் நடிக்கிறேன் என்றார். அதற்கு பெருமாள் முதலியாரும் ஒப்புக்கொண்டாராம். அது என்னவென்றால், சினிமாவிற்காக என்னால் நாடகத்தை விட முடியாது. தினமும் எனது நாடகத்தை நடத்துவேன். அதனால் என்னால் இரவில்தான் படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ள முடியும். நான் நாடகத்தில் நடித்து பழக்கப்பட்டவன். என்னால் கேமராவிற்கு ஏற்றது போல் திரும்ப முடியாது. நீங்கள் தான் எனக்கு ஏற்றது போல் கேமராவை திருப்பிக் கொள்ள வேண்டும். மேலும் அந்த சமயத்தில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி வந்தார் கே பி சுந்தராம்பாள். அவரை விட தனக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக வேண்டும் என்று கேட்டாராம். இத்தனை நிபந்தனைகளையும் ஓகே செய்த பின்னர் தான் எம்.ஆர் ராதா அந்த படத்தில் நடித்தார். ஒவ்வொரு நாளும் நாடகம் முடிந்ததும் இரண்டு பெரிய கேரியரில் சாப்பாடு எடுத்துக்கொண்டு படப்பிடிப்புக்கு போவாராம். முதலில் அவரிடம் பயந்து ஒதுங்கிய படக்குழு அவரின் சாப்பாட்டாலேயே அவரிடம் நெருங்கினார்களாம்.